A S T முதன்மைச் செய்திகள். மயக்க மருந்து கொடுத்து பிச்சை. பதினாறு மாதம் தொடங்கி ஆறு வயது வரையிலான சிறார்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து பிச்சை எடுக்க செய்து வந்த கும்பல் ஒன்றை குடிநுழைவுத்துறை கைது செய்துள்ளது. கோலாலம்பூர் ராஜா அஸ்லான் ஷா வீதியில் உள்ள அறை ஒன்றை சோதனையிட்ட போது இச்சம்பவம் வெளிப்பட்டது. சிறார்களுடன் அந்நிய நாட்டைச் சேர்ந்தவர்களையும் மயக்க மருந்து கொடுத்து உறக்க நிலையில் வைத்து பரிதாப உணர்வை உருவாக்கி பொதுமக்களிடமிருந்து பிச்சை பெறப்பட்டுள்ளது. சவுக்கி, மஸ்ஜித் india, செந்துல் ஆகிய பகுதிகளில் இவர்களை வைத்து நூதன முறையில் பிச்சை எடுக்கும் நடவடிக்கை தொடர்ந்து வந்திருக்கிறது என குடிநுழைவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. கைது நடவடிக்கையின் போது அதிக அளவிலான இருமல் மருந்துகளையும் குடிநுழைவுத்துறை கைப்பற்றியுள்ளது. அம்னோவுக்கு பெட்ரோனாஸ் வழங்கிய பணம் எங்கே? ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தொடங்கி இதுநாள் வரையில் ஆண்டுக்கு நாற்பது பில்லியன் வெள்ளி என அம்னோவுக்கு பெட்ரோனாஸ் நிறுவனம் வழங்கி வந்த பணம் என்னவானது என குவாங் முசாங் நாடாளுமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினர் தெங்கு ரசாலி அம்சா கேள்வி எழுப்பியுள்ளார். ஓராண்டுக்கு நாற்பது பில்லியன் வெள்ளி என்பது மிகப்பெரிய தொகையாகும். இந்த தொகையை கொண்டு அம்னோ எந்த வகையிலான செயற்கரிய காரியங்களை செய்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்த வேண்டும். மக்கள் நலன் சார்ந்த காரியங்களுக்கு அரசாங்கமாக இருந்தபோது அம்னோவை உள்ளிட்ட தேசிய முன்னணி செலவு செய்திருக்கிறதா என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். அவ்வாறு செய்திருந்தால் அவை என்னென்ன செலவுகள் என்பது குறித்து மக்களிடம் தெரிவிக்க வேண்டுமென தெங்கு ரசாலி வெளியிட்டுள்ள அறிக்கை வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார். பக்காத்தான் வெற்றிக்கு ஆதரவாக டாக்டர் குணராஜ் தேர்தல் பிரச்சாரம். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வெற்றிக்கு ஆதரவாக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜொஹாரி அரிஃபினை நேரடியாக சந்தித்து அளவலாவிய பின்னர் தொகுதி முழுவதும் டாக்டர் குணராஜ் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். செந்தோசா சட்டமன்ற தொகுதியில் உள்ள தன்னார்வ சேவையாளர்களையும் அவர் களத்தில் இறக்கினார். இந்த இடைத்தேர்தலில் பக்காத்தான் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் வாக்கு சேகரிக்கும் நடவடிக்கையில் தன்னார்வ சேவையாளர்களை தாம் இவ்வட்டாரத்தில் அமர்த்தியுள்ளதாக கிள்ளான் மாநகர் மன்ற உறுப்பினர் ராய் ஞானேஸ்வரன் தெரிவித்தார். புரோ லிந்தாஸ் நிறுவனத்தின் எட்டு அதிகாரிகள் கைது. மலேசிய நெடுஞ்சாலை மேலாண்மை நிறுவனமான புரோ லிந்தாஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த எட்டு அதிகாரிகள் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்ச ஊழலில் சம்பந்தப்பட்டிருப்பதாக அவர்கள் மீது விசாரணை நீடித்து வருகிறது. நெடுஞ்சாலை தொடர்புடைய குத்தகை ஒன்றில் ஊழல் நிகழ்த்தி இருப்பதன் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக புரோ லிந்தாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது. ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் வெள்ளி தொடர்புடைய குத்தகையில் ஊழல் நிகழ்த்தப்பட்டிருப்பதன் சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் விசாரணைக்கு முழு வகையிலான ஒத்துழைப்பை புரோ லிந்தாஸ் வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிளாக் ராக் நிறுவனத்திற்கு முகிடின் யாசின் இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் வெள்ளியை வழங்கினார். பிரதமராக இருந்த காலத்தில் இபிஎஃப் பணத்திலிருந்து இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் வெள்ளியை முன்னாள் பிரதமர் முகிடின் யாசின் பிளாக் ராக் நிறுவனத்திடம் வழங்கியதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் நிதி மேலாண்மையை கருத்தில் கொண்டு அவர் அந்த நிதியை வழங்கியிருக்கிறார் என்றாலும் அது ஏன் அப்போது சர்ச்சையாக்கப்படவில்லை? ஆனால் அரசாங்கம் தற்போது பிளாக் ராக் நிறுவனத்திடம் பங்குகளை விற்பதற்கு கடும் எதிர்ப்பை முகிடின் யாசின் சார்ந்த தரப்பு வெளிப்படுத்தி வருவது வியப்பாக உள்ளது என பிரதமர் பேசியுள்ளார். இபிஎஃப் என்பது மக்கள் பணம். மக்கள் பணத்தை எடுத்து வழங்குவதற்கு முன்னர் மக்களிடம் இவ்விவகாரம் குறித்து தெரிவிக்கப்படாதது ஏன்? பிளாக் ராக் சார்பானவை முதலீடுகள் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை என்றாலும் இப்போது மட்டும் அவர்கள் வாய் திறப்பது ஏன் என பிரதமர் கேள்வி எழுப்பியுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நெகிரியில் சொத்து மதிப்பீட்டு ஆய்வு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்டு அதன் பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சொத்து மதிப்பீட்டு ஆய்வு மீண்டும் நடத்தப்படவுள்ளதாக மாநில வீடமைப்பு ஊராட்சித் துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜே அருள்குமார் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் சொத்து மதிப்பு ஆய்வு நடத்தப்படுகிறது. மாநிலம் முழுவதும் இந்த சொத்து மதிப்பீட்டு ஆய்வு நடத்தப்படும். ஆய்வு நடத்தி முடிக்கப்படுவதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும். அதன் பின்னர் புதிய வரி அறிமுகப்படுத்தப்படுமா என்பது குறித்து தகவல் தெரிவிக்கப்படும் என அருள்குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். எஸ்பிஎம் சான்றிதழ் இல்லாதவர்களும் வாகனம் ஓட்டும் பயிற்சியை கற்றுத் தருவதற்கு விண்ணப்பிக்கலாம். எஸ்பிஎம் தகுதி சான்றிதழ் இல்லாதவர்களும் வாகனம் ஓட்டும் பயிற்சி பள்ளியில் வாகனம் ஓட்டுவதற்கான பயிற்சிகளை அளிப்பதற்கு விண்ணப்பிக்கலாம் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் அறிவித்துள்ளார். ஜூலை மாதம் முதல் தேதி தொடங்கி இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்காக கார் ஓட்டும் பயிற்சிகளுக்கு அதனை செலுத்தும் திறனை அடிப்படையாக கொண்டவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது என தனது அமைச்சில் ஊடகவியலாளர்களை சந்தித்த அந்தோணி லோக் கூறினார். எஸ்பிஎம் அளவிலான கல்வி தகுதி இல்லாதவர்கள் இளையோர் சமுதாயமாக இருப்பின் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கார் ஓட்டும் பயிற்சியை வழங்குவதன் மூலமாக தங்களுக்கான வருமானத்தையும் அவர்கள் ஈட்டிக்கொள்ள முடியும் என அந்தோணி லோக் கூறினார். கின்றாரா Tamil பள்ளியின் ஒரு பகுதி உடைப்படும் அபாயம். எழுபத்தெட்டு ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட பூச்சோங் கின்றாரா Tamil பள்ளியின் ஒரு பகுதி உடைப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. வீடமைப்பு திட்டத்திற்காக சாலையை மேம்படுத்த கின்றாரா Tamil பள்ளியின் ஒரு பகுதி கட்டிடம் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதற்கான முயற்சிகளை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் மேற்கொண்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட கின்றாரா Tamil பள்ளியில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். அதிகமான மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் மாநகர் மன்றத்தின் நடவடிக்கையால் வரும் காலங்களில் இடப்பற்றாக்குறை பிரச்சினை ஏற்படலாம்.